மதுரை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினரின் பிறந்த நாள் கொண்டாட்ட விழா மதுரை மாநகருக்கே பேசு பொருளாகி உள்ளது. தற்போது
மதுரை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினரின் பிறந்தநாள் விழா ஒட்டுமொத்த மதுரையையே பேசு பொருளாக்கியுள்ளது. 25 லட்சம் மதிப்புள்ள இருசக்கர வாகனம் பரிசு, 1000 நபர்களுக்கு பரிசு பொருள், பிரியாணி விருந்து இப்படியாக மதுரையில் அரங்கேறிய சுயேட்சை மாமன்ற உறுப்பினரின் பிறந்த நாள் விழா. 100 வார்டுகளை கொண்ட மதுரை மாநகராட்சியின் பல்வேறு ஊழல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்களை அடுத்து மதுரை மேயர் உள்ளிட்ட மண்டல தலைவர்கள் பதவி ராஜினாமா செய்திருக்கக்கூடிய நிலையில் எதிர்க்கட்சியினரின் கவனம் முழுவதும் மதுரை மாநகராட்சியின் மீதும் மாநகராட்சியின் செயல்பாடுகள் மீதும் இருக்கக்கூடிய நிலையில் மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 62வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரனின் பிறந்தநாள் விழா தற்போது அரசரடி பகுதியில் நடைபெற்றது. இது மதுரையில் பேசு பொருள் ஆகியுள்ளது. பொதுவாக சினிமா நட்சத்திரங்களுக்கு அடுத்து அரசியல் பிரமுகர்களுடைய பிறந்தநாள் விழா என்பது அவருடைய விசுவாசிகள் மற்றும் தொண்டர்களால் கொண்டாடப்பட்டு மகிழ்ந்து வரக்கூடியது வழக்கம். சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் இப்படியாக அரசியல் பிரமுகர்களுடைய பிறந்தநாள் விழாக்கள் தடபுடலாக விருந்தோடு கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் மத்திய தொகுதிக்கு உட்பட்ட 62வது வார்டு சுயேட்சை மாமன்ற உறுப்பினரான ஜெயச்சந்திரனின் பிறந்தநாள் விழா அவரது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த சுயேட்சை மாமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரனோ தனது வார்டிற்குட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தெருநாய்கள் உள்ளிட்டவைகளுக்கு ஒரு பாதுகாப்பு மையம் அமைக்க வேண்டும், அவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும், அவற்றோடு மட்டுமல்லாது தன் வார்டுக்கு உட்பட்ட மக்களுக்கு நலத்திட்டங்கள், மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து செயல் திட்டங்கள் இப்படியாக செய்து தன் வார்டிற்கு உட்பட்ட அனைத்து மக்களின் ஆதரவையும் பெற்ற ஒரு நபராக இருந்து வருகிறார். மதுரை அரசரடி தண்ணீர் தொட்டி அருகே உள்ள மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அவரது ஆதரவாளர்களும் நண்பர்களும் பிரம்மாண்ட பிறந்தநாள் விழா ஒன்றிற்கு ஏற்பாடு செய்தனர். எப்போதும் பரபரப்பாக காணப்படும் அந்த சாலை பகுதியில் திடீரென்று அவரது ஆதரவாளர்களும் நண்பர்களும் ஒன்று கூடி மேலதாளங்கள் முழங்க ட்ரம்ஸ் இசைக்கு ஏற்றவாறு வண்ண கலர் காகிதங்கள் தூவ பிரம்மாண்ட மாலை அணிவித்து அவரை ஊர்வலமாக அழைத்து வந்தனர். அவரது வார்டு பகுதியைச் சேர்ந்த பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள் என்று அனைவரும் ஒன்று கூடி மலர் தூவி அவரை வரவேற்று வரக்கூடிய வழியில் அவரை வியப்பூட்டும் வண்ணமாக அவரது நெருங்கிய நண்பர் வட்டாரம் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான ஹார்லி டேவிட்சன் இருசக்கர வாகனத்தை சென்னையிலிருந்து இறக்குமதி செய்து அவருக்கு பிறந்தநாள் பரிசாக அவருக்கு வழங்க ஆச்சரியமடைந்தார் ஜெயச்சந்திரன்.
செயல்பாடுகளுக்கான உதாரணம் தான் அது. நீங்களே இப்போ என்னுடைய எத்தனாவது பிறந்த நாளுக்கு, நாலாவது பிறந்த நாளுக்கு நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கீங்க. கவுன்சிலர் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு வருடமும் வந்து நம்ம நலத்திட்டங்கள் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த திட்டங்கள் வந்து ஒன்றும் நம்ம வந்து அரசு கொடுத்துருக்குன்னா அது இலவசம்னு சொல்கிறாங்க. நான் வந்து அரசோ பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ கிடையாது.
தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் நடைபெற்றது.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு குறுகிய சின்ன ஒரு அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் தான் நான்.
அதில் தையல் இயந்திரம், இஸ்திரி பெட்டி, ரொக்கத்தொகை, மாணவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் இப்படியாக நலத்திட்ட உதவிகள் வழங்கிய நிலையில் சுமார் 1000 நபர்கள் உணவருந்தும் வகையில் சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 இப்படியாக தடபுடல் அசைவ இரவு உணவும் வழங்கப்பட்டது.
என்னுடைய வார்டு மக்களுக்கு வந்து அவங்க தற்சார்பாக இருக்கணும், அவங்களுடைய முடிந்த அளவு அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யணும்ன்ற அடிப்படையில் பண்ணக்கூடிய நலத்திட்டங்கள் தான் இவையெல்லாம். இது இலவசமாகாது. அது வந்து எப்படி ஒரு நண்பர்கள் நண்பர்களுக்குள்ள பண்றது, ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சிக்கு பண்றது எப்படியோ, ஒரு காதலன் காதலிக்கு பண்றது எப்படியோ, அந்த மாதிரியான அன்பின் அடிப்படையில் பண்ணக்கூடிய ஒரு பகிர்வு தான் இந்த நலத்திட்டங்கள்.
இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளரான விஜய் நேரில் வருகை தந்து வாழ்த்தியது மதுரை அரசியலில் பேசு பொருளாகியுள்ளது.
மேயர் இல்லைனாலுமே மேயருமே ஒரு கவுன்சிலர் தான், அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். ஆனால் அந்த சிஸ்டம் வந்து இயங்கிக்கிட்டு தான் இருக்கும். அதிகாரிகள் இருக்கிறாங்க, கவுன்சிலர் நாங்கள் இருக்கிறோம், மாநகராட்சியில் நிதி இருக்குது. அதனால அது எந்த தங்கு தடையும் இல்லை. எங்க வார்டுல இன்னைக்கு ஒரு இன்னும் 2 மாதங்கள்ல எல்லா ரோடுகளுமே போட்டு முடிக்க போறோம். அது என்னுடைய சொந்த முயற்சியில தான் இது நடந்துச்சு. நல்லபடியாக தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. மேயர்ன்ற குறைகள் இல்லை.